ஸ்ரீமாத்ரே நமக. Srividya Channel subscribe பண்ணிங்கன்னா நிறைய ஆன்மீக விஷயங்கள், நிறைய சாஸ்திர ரீதியான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில் வரக்கூடிய அந்த ராசி பலன்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கணிக்கப்பட்ட கணிப்புகளே. சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதுமே கண்டச்சனி நடந்து கொண்டிருந்தது. அதனால காரிய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. ஏதாவது ஒரு காரியத்துக்குள்ள போனாலே அந்த காரியம் தடையாயிடும், இல்லை பாதியில நின்று போகும். நிறைய பேருக்கு எனக்கு சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் திருமணம் வந்து வந்து நின்று போயிருக்கு. நிச்சயமாகிற மாதிரி வந்தோ, திருமணம் ஓகே ஆகிற மாதிரி வந்தோ அது தடையாகிறது. அல்லது வீடு கட்ட நினச்சி ஆரம்பிச்சுட்டு அது பாதியில நிற்கும். இல்லை தொழில் தொடங்கிடுவாங்க, அந்த தொழில் விருத்தி இருக்காது. இப்படி நல்லது வந்தாலே தடுத்துட்டே இருந்திருக்கும். கண்டச்சனி அப்படிங்கிறது கழுத்தை பிடிக்கும்பாங்க. நல்லது வரும்போது அதை நிறுத்தும், தடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கண்டச்சனியால் பாதிப்பு உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த மட்டும் அந்த கண்டச்சனி விலகி அஷ்டம சனியாக மாறுகிறது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனியோட தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதனால சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வைத்தியங்கள், உடலில் ஏதாவது நோய்கள், அறுவை சிகிச்சைகள், இந்த கை கால்களில் சில தழும்புகள், அடிபடுறது, தீப்படுறது, கூரிய பொருட்கள், கண்ணாடி படுவது, இப்படி கூரிய பொருட்களால் சில ஆபத்துகள் இருந்திருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவபெருமான். ஏன்னா சூரியனுடைய அதிபதி சிவபெருமான். அதனால சிவன் வழிபாடு செய்வது ரொம்ப நன்மை. சிவராத்திரி அன்று சிவாலயம் சென்றோம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வர்றது. இந்த ஒவ்வொரு மாதமும் சிவா சிவராத்திரி அன்று சிவாலயம் சென்று சிவனை வணங்குவது நன்மை. அதே போல் சூரிய வணக்கம், அதாவது சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும்போது இந்த சூரியனுடைய பலம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியனை வணங்கினால் சிம்மராசிக்காரங்களா, அது குறிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள், சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணீங்கன்னா சூரிய வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அது மாதிரி எழுத்தியல் சார்ந்த விஷயங்கள், டீச்சிங், பேங்கிங், ஆடிட்டிங், இந்த மாதிரி எழுத்து சார்ந்த துறைகள், இந்த சாஃப்ட்வேர் சார்ந்த துறைகள், இதில் இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு செய்வது அல்லது சிவாலயம் சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை வணங்குவது நல்லது. உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை தவிர்க்க வேண்டும். நிறைய சாப்பிட்ட அப்புறம் திணறுவாங்க. செரிமான கோளாறு, வயிறு சார்ந்த உபாதைகள், மூச்சு திணறல் ஏற்படும். அதனால உணவு வந்து மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துள்ள ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உடம்புக்கு சத்து வேணும். அதுக்காக நிறைய சாப்பிட்டா அது உடம்பை பாதிக்கும். அதுவும் கண்டசனிங்கிறப்ப நிறைய சாப்பிட வச்சு உடம்புக்கு வந்து நோய்களை உருவாக்கும். செரிமான கோளாறு, ரத்த ஓட்ட கோளாறு, இதயம் சம்பந்தமான, அதாவது ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் உணவு வந்து மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிவீத உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் யாருக்கும் அக்ரிமெண்ட் போடுவதோ, உதவி பண்ணுவதோ, கேரண்டி கையெழுத்து போடுறதோ, நல்லது பண்ணுறங்கிற பேரில் நல்லது செய்கிறேன்ட்டு ஏதாவது மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரங்க யாரையும் பெரிதாக நம்ப வேண்டாம். யாருக்கும் உதவி பண்ணுறேன்ற பேரில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யாராவது ஏதாவது கேரண்டி கேட்டாலுமே என்னால் முடிஞ்சால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ரொம்ப அவங்களோட டீப்பாக போகும்போது அவர்களால் ஏமாற்றப்படுவீர்கள் அப்படின்றது கவனமாக இருப்பது நல்லது. சிவாலயம் சென்று சிவன் வழிபாடு, சூரிய வழிபாடு செய்வது மேலும் நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க.